அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். என்னடா அது மார்க்கெட் நல்லா ஏறிக்கிட்டே இருந்தாலும் திரும்ப திரும்ப வந்து அந்த இருபத்தஞ்சு அப்படி கீழே உடைச்சு உடைச்சு வந்துகிட்டே இருக்கே அப்படின்ட்டு ஒரு பக்கம் கடுப்பா தான் இருக்கு. உங்களுக்கும் இந்த கடுப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, என்ன நடந்துகிட்டு இருக்கு, இன்னைக்கு ஏன் இப்படி வந்து தடாலடியா திருப்பி இறங்குது அப்படின்றத கேட்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல செபி ரூல்ஸ் பிரகாரம் நம்ம ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்ல. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மார்க்கெட் பாருங்க சார், மறுபடியும் வந்து அந்த இருபத்தாற உடைச்சி மறுபடியும் கீழே வந்துருச்சு சார். ஏன் சார் இப்படி இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு மார்க்கெட்? ஏன் அந்த அந்த டுவெண்ட்டி சிக்ஸை ஏன் ஒரு பலமா வைக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கு மார்க்கெட்ல?
பொதுவாகவே பொதுவாகவே வந்து குளோபல் மார்க்கெட்டோட சினாரியோ தான் நம்முடைய மார்க்கெட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு பார்ப்போம். அந்த வகையில குளோபல் மார்க்கெட்டோட சுச்சுவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏறக்குறைய நேத்திக்கு முடிஞ்ச அமெரிக்க சந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு பாசிட்டிவா தான் முடிஞ்ச மாதிரி இருந்தது. ஆனாலும் கூட இன்னைக்கு காலையில டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ் அப்படின்றது கொஞ்சம் இறங்க ஆரம்பிச்சது நம்ம பார்த்தோம். ஆசிய சந்தைகள் அப்படின்றது ஒரு கலந்த துவக்கமாக இருந்தது. ஸோ கலந்த துவக்கம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஓரளவுக்கு சில சந்தைகள், குறிப்பா சொல்றதா இருந்தாக்க தாய்வான் சந்தை ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்தை காட்டியிருந்தது. சிங்கப்பூர் சந்தையும் ஓரளவுக்கு வலிமை, சீன சந்தை ஷங்கை கூட ஓரளவுக்கு வலிமை காட்டி தான் இருந்தது. இந்த மாதிரி ஓரளவுக்கு வலிமை காட்டி இருந்த சவுத் கொரியாவோட சந்தை பெரிய ஏற்றம் இல்லைனாலும் கூட காஸ்பி ஒரு பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் அந்த அளவுக்கு ஏறி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பட் மற்றபடி மற்ற நாடுகளினுடைய குறிப்பா ஜப்பானோட சந்தை அப்படின்றது ஒரு மார்ஜினல் வீக்னஸ் இருக்கிறத நம்ம பார்த்தோம். இது வந்து குளோபல் சினாரியோ. இப்ப நம்மளுடைய சந்தை அப்படின்னு பார்க்கும்போது காலையில ஆரம்பிக்கிற ஒரு நேரம் அப்படின்றது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் தாக்கு பிடிச்சது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு காலையில நேத்திக்கு எங்க முடிஞ்சதோ அந்த அதோட அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் ஆரம்பிச்சு ஓரளவுக்கு கொஞ்சம் மேலே ஏறி ஆஹ் கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும், ரெண்டு ரெண்டே கால் வரைக்கும் தாக்கு பிடிச்சிட்டு இருந்தது. அதன் பிறகு ரெண்டே கால் மணிக்கு என்ன ஆயிடுச்சு, ஒரு ஷார்ட் ஃபால், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரத்தி இருபது புள்ளியிலிருந்து எங்க வந்தாச்சு, இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூத்தி அறுபது புள்ளிக்கு விழுந்ததை நம்ம பார்த்தோம். ஏற்கனவே ஒரு குறுகிய நேரத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி அறுபது புள்ளிகளுக்கு இன்ட்ராடே பேசிஸ்ல இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே நேரம் நம்ம ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது நிப்டியானது எழுபத்தி நாலு புள்ளிகள் இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலிலும், சென்செக்ஸ் அப்படின்றது முன்னூத்தி பதிமூணு புள்ளிகள் இறங்கி எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இது எதனால அப்படின்னு ஒரு காரணத்தை நம்ம யோசிக்கும் போது முதல் விஷயம் நம்மளுடைய எஃப்ஐஸோட செல்லிங் ஸ்ப்ரீ அப்படின்னு கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். எஃப்ஐஸ் வந்து இந்திய சந்தையை பொறுத்த வரைக்கும் நடுவுல கொஞ்சம் வாங்குறதுக்கான ஒரு முனைப்பு வந்தாலும் கூட அதன் பிறகு என்னாச்சு அப்படின்ற ஒரு நிலவரத்தை பார்க்கும்போது அவர்களுடைய விற்பனை அப்படின்றது கொஞ்சம் கூட ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம நம்முடைய சந்தை ஏன் இங்க நிக்குதுன்றதுக்கான முக்கியமான காரணம் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் டிஐஐஸ் மட்டும்தான் தொடர்ந்து வாங்குறவங்களா இருக்கிறாங்க. நேத்திக்கு பாத்தீங்க அப்படின்னா எஃப்ஐஸ் வந்து நாலாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒரு கோடிக்கு வித்திருக்கிறாங்க அப்படின்றதும், அதுக்கு முந்தின நாளும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தாறு கோடிக்கு வித்திருக்கிறாங்கன்றதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த மாசம் வரைக்கும் பதினெட்டாயிரம் கோடி, சுமார் பதினெட்டாயிரம் கோடிக்கு வித்திருக்காங்க. ஆனா நம்மளுடைய டிஐஸ் வந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலு கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்கன்றதுனாலதான் இந்த சந்தையானது இன்னமும் இந்த உச்சத்துக்கிட்ட நிக்குது. இல்ல அப்படின்னு சொன்னா இந்த வாங்குறதோட அளவு குறைஞ்சா நம் சந்தையும் ஒரு வீழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, நம் சந்தை அப்படின்றது உலக சந்தைகள் வீழ்ச்சி அடையும் போது, உலக சந்தைகள் அப்படின்னா Dow Jones, S and P five hundred இதெல்லாம் ஒரு கணிசமான அளவு வீழ்ச்சி அடைஞ்சிருந்த ஒரு தருணத்துல நம் சந்தை வந்து உச்சத்துக்கிட்ட போய் நிக்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கான முக்கியமான காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா நம்மளுடைய டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸோட வலிமையான வாங்குதல் அப்படின்றத நம்ம ஒரு காரணமா எடுத்துக்கலாம். ஸோ அதே நேரம் நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல சந்தை என்ன எதிர்பார்த்து காத்துட்டு இருக்குது அப்படின்ற ஒரு பாயிண்ட்ஸை நம்ம பார்க்கும்போது முக்கியமான ஒரு விஷயம், உலக சந்தையை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே ஃபெட் பாலிசின்னு சொல்லக்கூடிய வகையில அமெரிக்காவுடைய ஃபெடரல் ரிசர்வனுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் ரெண்டாவது யூஎஸோட டேட்டாவும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு விஷயம். அதே மாதிரி யூஎஸோட குரோத் சம்பந்தமான டேட்டாவும் லேபர் டேட்டாவும் இது வந்து அதை பத்திய ஃபெட் ஆஃபீஷியல்ஸோட கமெண்ட் எப்படி இருக்க போகுதுன்றதும் முக்கியமா பாக்குறாங்க. ஏன்னா அங்க கொஞ்சம் இன்ஃபிளேஷன் கூட ஆரம்பிச்சிருக்கிறதையும் இன்னொரு இன்னொரு வழியில பார்க்கும்போது அந்த வட்டி விகிதத்தை குறைப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படின்னு மாதிரியும் ஒரு தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதே சமயம் இந்த ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமா நிறுவனங்கள் எல்லாமே கடகடன்னு ஏறினதை வேல்யூவேஷன் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால அதுல பெரிய விற்பனை முடுக்கி விடப்பட்டது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அதனால இந்த ஏஐ மற்றும் டெக் ஸ்டாக்கோட வேல்யூவேஷன் ரீசெட் ஆகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வாலட்டாலிட்டி இண்டெக்ஸ் அப்படின்றதும் கொஞ்சம் வேகமா ஏற ஆரம்பிக்குது. இதுவும் சந்தைக்கு தற்போதைக்கு ஒரு முக்கியமான எதிர்வினையாற்றிக்கிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். டேரிஃப் பத்தி, அதாவது இந்தியா இந்தியா அமெரிக்காவுடைய அந்த டேரிஃப் நெகோசியேஷன்ல ஒவ்வொரு நாளுமே இதை வந்துடும் அதை வந்துடும்னு ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் வரும்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பட் இது வரைக்கும் வந்த பாடு இல்லை. அதனால அந்த நிச்சயமற்ற தன்மை அப்படின்றது ஒரு இன்னும் எதிர்மறையாக தான் இப்போதைக்கு செயல்பட்டு இருக்குதுன்னு நம்ம பார்க்கிறோம். கூடவே இப்ப ரஷ்யா உக்ரைன் வாருக்கு தடுத்து நிறுத்துறதுக்கான அமெரிக்க முயற்சிக்கு உக்ரைன் வந்து எதிர்வினையாற்றிருக்கிறாங்க. அது அதை வந்து அவங்க அப்படியே ஏற்றுக்கொள்ளவில்லை. கூடவே யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல குறிப்பா group of countries are willing to support Ukraine, அவங்க வந்து அதுக்கு எகென்ஸ்டா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால இப்போதைக்கு முக்கியமான சில விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது உலக சந்தையினுடைய நிலவரம் இன்னும் நிறைய நிச்சயமற்ற தன்மைகளை வந்து கண்டு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு நிலவரம். கூடவே டாலர் வந்து ஸ்ட்ராங்கா மாறிக்கிட்டு வருது. யூஎஸோட ட்ரெஷரி ஈல்டும் கூடுது, டாலரும் ஸ்ட்ராங்கா மாறுது. இது வந்து பங்கு சந்தைக்கு கொஞ்சம் எதிராக செயல்படக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். மற்றபடி சைனீஸோட முக்கியமான ஒரு தகவலும் எதிர்பார்க்கப்படுகிறது. அவங்களுடைய டேட்டாவும் கூட இப்ப சந்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்குது. ஸோ அதுவும் ஒரு முக்கியமான காரணமா எடுத்துக்கலாம். அதே நேரம் இந்தியா ருப்பி வந்து தொடர்ந்து ஒரு வீக்னஸ் போயிடுச்சு. இப்போ எண்பத்தொன்பது ரூபா அறுபத்தஞ்சு காசை நோக்கி போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஒரு குறுகிய காலத்துல பாத்தீங்க அப்படின்னா அது மாதிரி எண்பத்தி ரெண்டுல இருந்தது, அப்புறம் எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, அப்புறம் எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, அப்புறம் எண்பத்தி எண்பத்தெட்டு போச்சு. அங்க நிக்கும்னு பார்க்கும்போது இல்ல, இப்ப எண்பத்தி ஒன்பது அறுபத்தஞ்சு வரைக்கும் வந்தது. மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு செட்பேக்காக கூட பார்க்கலாம். ஏன்னா அது வந்து இப்போ நம்மளுடைய ஃபோரக்ஸ் ஆக்டிவிட்டியில ஒரு டென்ட்டை கிரியேட் பண்ணும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில சந்தை தாங்கி பிடித்து கொண்டு நின்னதை பார்த்தோம். ஆனா அந்த எதிர்பார்ப்பு இன்னும் எதுவும் சரிவர நடக்கல அப்படின்றதுனால என்ன நடக்குது, சந்தை மீண்டும் கைவிட ஆரம்பிக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கைவிட ஆரம்பிக்கிறாங்க. நிப்டியை பொறுத்த மட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு பலமான ஒரு ஏற்றம் அப்படின்றது நிகழ்ந்து அடுத்த கட்டமா அந்த இருபத்தாறாயிரத்துக்கு மேல ஒரு புதிய உச்சத்துக்கு உருவாக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற நிலைமையில இப்ப பின்வாங்கி இருக்குது. நம்ம இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூறை மிக முக்கியமான இடமா பார்க்கணும். ஒருவேளை இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூறு உடைக்கப்பட்டால் அப்படின்னு சொல்லும்போது சந்தையானது ஒரு நிச்சயமற்ற தன்மை பக்கவாட்டிலோ இல்ல டவுன்வர்ட் பயஸை நோக்கி போகலாம். இப்போதைக்கு மேல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பது மிக வலிமையான தடை நிலையாக மாறிடுச்சு. அது தாண்டாத வரைக்கும் சந்தை பக்கவாட்டு நகர்விலோ இல்ல கீழ் நோக்கிய வருவதற்கான வாய்ப்பு தான் இருப்பதா பார்க்கணும்.
Okay sir. Sir இப்போ அதே மாதிரி இப்போ இன்னொரு நியூஸ் கூட பார்த்தேன் சார். ரிசர்வ், அதாவது இந்த வட்டி விகிதம் வந்து இந்த டிசம்பர்ல குறைக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட ஒரு நியூஸ் இருந்தது. ஸோ அடுத்து அதுக்கான ஏதாவது முயற்சி நடந்துட்டு இருக்கா சார்? ஆர்பிஐ இல்ல அமெரிக்காவில குறைச்சாங்க அப்படின்னா இங்கேயும் இதுவாகும் இல்லையா?
ஆமா, இந்தியா அமெரிக்கால குறைச்சாங்கன்னா அது இன்னும் ஒரு சாதகமான சூழ்நிலையா இருக்கும். அமெரிக்கால குறைச்சா இந்தியாவிலையும் ரிசர்வ் பேங்க் குறைப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிறைய இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம்.
ம் ம்
அந்த எதிர்பார்ப்பு இருந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய பணவீக்க எண்கள் அப்படின்றது அபிஷியலா வெளியிடப்படுகிற எண்கள் அப்படின்றது குறைவாக தான் இருக்குது. போ போக பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பிஐ வந்து த்ரெஷோல்டு லிமிட் நாலு பர்சன்டேஜ் கிட்ட வச்சிருக்காங்க சிபிஐ அப்படின்றது. பட் நம்மளுடைய சிபிஐ இன்ஃபிளேஷன் வந்து தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே வர்றதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த குறைவான ஒரு சூழ்நிலை அப்படின்றது அப்போ நம்மளுடைய ஆர்பிஐயோட ரேட் கட் அப்படின்றது ஆஹ், ஒரு நல்ல கணிசமான அளவு கூட வரலாமோ. கண்டிப்பா ஒரு ரேட் கட் இருக்கு. ஏன்னா போன முறை அவங்க பெரிய அளவுல கட் பண்ணாங்க, நூறு பேசிஸ் பாயிண்ட் கிட்ட கட் பண்ணதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அதனால அஹ், வந்து அஹ், கண்டிப்பா இந்த முறையை குறைப்பாங்க. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா இருக்காது. பட் ஓரளவுக்கு மினிமமாவது கொஞ்சம் குறைக்க வாய்ப்பு இருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்டாவது குறைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்கிறது. இருந்தாலும் குளோபல் மார்க்கெட்டோட நிலைமை, குறிப்பா எஃப்ஐஸோட செல்லிங் இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தைக்கு ஒரு பலவீனம் அவ்வப்போது வந்துட்டு தான் இருக்கும்.
ஓகே சார், ஸோ என்னால் மார்க்கெட் இறங்கியிருக்கு, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சார் விரிவாக சொல்லிட்டாரு. சார், அடுத்து நம்மளோட கிளாஸ் வந்து இப்போ எஸ்எஃப்எல் எம்எஸ்எம் ஸ்டார்ட் ஆயிருச்சா, என்ன ஸ்டார்ட் ஆக போகுது சார்?
ஆமா, எம்எஸ்எம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இப்போ, master the stock market program. இப்போ அடுத்த வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் ஃபார் லிவிங் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்போ வாங்குறாங்க விற்கிறாங்கன்றதை அனலைஸ் பண்ணி அதன் மூலமாக நம்ம ஒரு நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்னை கூட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பும், நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ ஒரு இன்வெஸ்டராகவும் ஒரு ஸ்விங் ட்ரேடர் இல்லை டே ட்ரேடராகவும் சிறப்பாக செயல்படுவதற்கான ஒரு ஸ்கில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஸ்கில்லை கத்துக்கிறது மூலமா அவங்களுக்கு லைஃப் டைம் ஃபுல்லா சந்தையில வந்து எப்படி தங்களுக்கு தேவையான அஹ், சந்தை வாய்ப்புகளை பயன்படுத்தி பணம் பண்ணலாம்ன்றதுக்கான நல்ல ஒரு அரிய சந்தர்ப்பம். இது லைவ் மார்க்கெட்லேயே நடத்துறதுனால டென் டு டுவெல் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம மண்டே டு ஃப்ரைடே நான்கு வார பயிற்சி அதை நடத்துறோம். அதனால இது பயிற்சியில கத்துக்கிட்டது ஒரு லைஃப் டைம் ஸ்கில்லா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே சார், ஸோ இந்த கிளாஸஸ்ல நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணா கூட உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில் கிடைக்கும். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.